நண்பர்களே, நாம இப்ப வந்திருக்கிற இடம் விருதுநகர். ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். விருதுநகர்ல ஃபேமஸா இருக்கிறது பரோட்டா தான். வாங்க, ஒரு ரவுண்டு கட்டி அடிப்போம். இது விருதுநகர். நண்பர்களே, இதுதான் விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்டு. நண்பர்கள், நாம இப்ப வந்திருக்கிற இடம் புது பஸ் ஸ்டாண்ட். வாங்க, ஒரு ரவுண்ட் போவோம். நண்பர்களே, நாம இப்போ சிவகாசி வந்திருக்கோம். கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான். யார் கை?
நண்பர்களே, இதுதான் புதுசா கட்டின சிவகாசி சாட்சியாபுரம் பாலம்.
காகிதம் பாரு, என் காமிக்ஸ் இங்கே அச்சிடலாம். இது அருமை. ஒரு நாளைக்கு மில்லியன் டைரிகள் அச்சிட வேண்டும்.
நண்பர்களே, நாம இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வந்திருக்கோம். ஒரு சுகர் காஃபி இல்லாம.
பேசாம போட, அடி வாங்காத.
இதுதான் சாஸ்தா கோவில் வாட்டர் ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே, அடுத்து எந்த ஊருக்கு போகலாம்? கமெண்ட் பண்ணுங்க.